ஹாய்ங்க, சத்து மாவு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கன்னு எந்த வீடியோவில் உங்ககிட்ட கேட்க போகிறதில்ல. அதுக்கு பதிலாக எனக்கு நீங்கள் ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்கள் ப்ளீஸ். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே நீங்கள் சோசியல் பிளாட்ஃபார்மில் இருப்பீங்க. இந்த வீடியோ ப்ளே ஆகிட்டே இருக்கும்போது ரைட் சைடில் ஷேர் பட்டன் இருக்குது பாருங்கள், அதை அழுத்தி வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைங்க, இல்லை ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் போஸ்ட்டு லிங்க் ஷேர் பண்ணி விடுங்க. இது எதுக்காக கேட்குறேன்னா, வியூஸ் கம்மியாக போகிறதுனால வியூஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு தான் உங்ககிட்ட சப்போர்ட் கேட்குறேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ தான் நம்ம ஆன்லைனில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறதுனால ஸோ உங்களுடைய சப்போர்ட் எனக்கு நிறையவே தேவை இருக்குது. ஒரு கை தட்டுனா ஓசை வராது, இரண்டு கை பல கைகள் தட்டுனா நிறைய ஓசை வருன்ற மாதிரி உங்களுடைய நிறைய கைகள் எனக்கு இப்போ தேவைப்படுது. நீங்கள் ஷேர் பண்ணுறதுக்காக ஆகிற இந்த 5 நிமிஷம் எனக்கு ஒரு உதவியாக பண்ணி கொடுங்க. ஸோ உங்களுடைய 5 நிமிஷத்தில் நான் ஒரு நல்ல நிலைமைக்கு வர முடியும்னு நான் நம்புகிறேன். வாட்ஸ்அப்பில் நிறைய டவுட் டிஎம் பண்ணுறீங்க, இன்னும் நிறைய கேளுங்க, நான் அதுக்காக கடமைப்பட்டிருக்கேன்.